பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க வாழ்த்துவாங்க. அந்த மாதிரி பதினாறு விதமான செல்வங்களையும் வந்து நமக்கு வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து சுவர்ணபுரீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு.
சித்திரை மாதம் சூரிய பூஜை வெகு சிறப்பாக நடைபெறும். பன்னிரெண்டு சூரியர்கள் வழிபட்ட தலம்.
சிவனின் சொல் கேட்காமல் பார்வதி தன்னோட தந்தை நடத்தக்கூடிய யாகத்துக்கு செல்கிறாங்க. இதனால் சிவன் வந்து பார்வதி வந்து தன்னோட சேர்த்துக்கிறதுக்கு வந்து மறுக்கிறாரு. உடனடியாக முருகப்பெருமான் சிவபெருமானோட வடிவில் தன்னோட தாய்க்கு வந்து நல்ல போதனைகளை வந்து எடுத்துரைக்கிறாரு. இதனால தான் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட கையில் வந்து அச்சய மாலையோடு வந்து காட்சியளிக்கிறாரு. தனது தாய்க்கு சிவபெருமானோட ரூபத்தில் நல்ல போதனைகளை வழங்கிய முருகப்பெருமானா இந்த ஆலயத்தில் வந்து முருகப்பெருமான் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு.
மணிவாசகம் என்ற ஒரு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் துவக்கப்பட்டு அறுபது ஆண்டுகளை கடந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடியது. இந்த மணிவாசகம் என்ற அன்பர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ரெண்டாயிரத்தி ஏழு ஆகிய ஆண்டுகளிலே கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு பிறகு மூன்றாவது முறையாக தமிழக அரசினுடைய ஆணைக்கு இணங்க எங்களுக்கு இந்த கும்பாபிஷேகத்தை செய்ய அனுமதி அளித்துள்ளார்கள். அதன்படி இந்த திருப்பணியை ஏற்று இங்கே செய்கிறோம். இந்த திருப்பணி என்பது காலத்தால் அழியாதது. இந்த குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் கருங்கல் ஆலயம். இந்த கருங்கல்லை பழமை மாறாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக மிகுந்த சிறப்போடு சிரத்தையோடு எங்கள் மன்ற தலைவராக இருந்த திரு ரத்தனசாமி உடையார் அவர்களுடைய பெருமுயற்சியின் காரணமாக இங்கே அந்த திருப்பணி சிறப்பாக செய்யப்பட்டது. இந்த திருப்பணி பொதுமக்களுடைய நன்கொடையால் முழுதும் இயங்கப்பட்டு வருகிறது.
இந்த வில்வ மரத்துக்கு பின்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஜேஷ்டாதேவி அன்னை வந்து காணப்படுறாங்க. இந்த ஜேஷ்டாதேவி அன்னையை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி அன்னை வந்து நமக்கு வழங்கிய செல்வங்கள் வந்து நம்மை விட்டு நீங்காமல் வந்து காணப்படும். சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த ஜேஷ்டாதேவி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வரக்கூடிய பணம் வந்து நம்மிடமே வந்து தங்கக்கூடிய அமைப்பு வந்து ஏற்படும். மேலும் வந்து சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஆற்றலை வந்து இந்த ஜேஷ்டாதேவி அன்னை வந்து நமக்கு வந்து வழங்குவாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்க மூலிகை சாம்பிராணி பவுடர். இது வந்து உடம்புக்கு மிகவும் நல்லது. இதில் வந்து பதிமூணு வகையான மூலிகைகள் கலந்துருக்கு. மருதாணி விதை, வெண்கடுகு, நாய்க்கடுகு, சாம்பிராணி, குங்கிலியம், நொச்சி இலைப்பொடி, வில்வ இலைப்பொடி, ஜ வாசனைக்காக ஜவ்வாது எல்லாம் கலந்துருக்கிறது. இதில் பதிமூணு வகையான மூலிகைகள் இதில் கலந்துருக்கு. அதுக்கு நம்ம இந்த மூலிகை சாம்பிராணி எல்லாம் முந்த காலத்தில் இருந்தது, அதெல்லாம் இப்போ திரும்ப நம்ம கொண்டு வரணும். அதை கொண்டு வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா நம்ம குழந்தைகளுக்குரிய இது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இதை நீங்கள் வந்து செவ்வாய் வெள்ளி வந்து யூஸ் பண்ணலாம்.
ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம செம்பனார் கோயில் வந்து இங்கே அருள்பாலிக்கக்கூடிய சுவர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மயிலாடுதுறையிலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் சாலையில் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது.
மயிலாடுதுறையிலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் பேருந்து அல்லது மயிலாடுதுறையிலிருந்து திருக்கடையூர் செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து செம்பனார் கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய சுவர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் நாற்பத்தி ரெண்டாவது ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இந்த ஆலயம் வந்து நூற்றி ஐந்தாவது ஆலயமாக காணப்படுது. ஆன்மீக அன்பர்கள், சிவனடியார்கள் மற்றும் பொதுமக்களோட நிதி உதவியோடு மணிவாசக மன்றம் சார்பாக இந்த ஆலயத்தோட திருப்பணிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ஆலயத்தோட மோகப்புல நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சுவர்ணபுரீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, அதை பயன்படுத்தி சூப்பர் thanks பண்ணுங்கள். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன், அதை பயன்படுத்தி நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம். புதிதாக வந்து கதவு வந்து வர வைக்கப்பட்டு இந்த ஆலயத்தில் வந்து பொருத்தப்பட இருக்கிறது. அதே மாதிரி வந்து புதிதாக வந்து கொடிமரமானது வந்து இந்த ஆலயத்தில் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. ஆன்மீக அன்பர்களும் சிவனடியார்களும் இந்த ஆலயத்தோட திருப்பணிக்கு வந்து தங்களால் ஆன கைங்கரியங்களை செய்து எல்லாம் வல்ல இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரரோட அருளுக்கு வந்து பாத்திரமாக கேட்டுக்கிறேன். ஆலய திருப்பணிக்கு தங்களாலான கைங்கரியங்களை செய்யக்கூடிய அன்பர்கள் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ஆலயத்தோட வங்கி எண்ணை வந்து கொடுத்துருக்கேன், அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து செய்யலாம். புதிதாக வந்து கொடிமரமானது இப்போ வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. ஆலயத்தோட திருப்பணிகள் வந்து மிக விரைவாக வந்து நடைபெற்றுருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தோட திருப்பணிக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கேனர் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே மற்றும் பேடிஎம்மில் இருக்கக்கூடிய ஸ்கேனரை பயன்படுத்தி இந்த ஸ்கேன் கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் செய்து வந்து இந்த ஆலயத்தோட திருப்பணிக்கு வந்து தங்களாலான கைங்கரியங்களை வந்து செய்யலாம். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து இந்த ஆலயத்தோட வங்கி கணக்கு எண்ணை வந்து கொடுத்துருக்கேன், அதை பயன்படுத்தியும் நீங்கள் வந்து இந்த ஆலயத்தோட திருப்பணிக்கு வந்து உங்களாலான கைங்கரியங்களை வந்து செய்யலாம். வருகின்ற இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த ஆலயத்தில் வந்து வெகு சிறப்பான முறையில் கும்பாபிஷேக வைபவமானது நடைபெற இருக்கிறது. கோச்செங்க சோழ நாயனார் கட்டிய எழுபது மாட கோயில்களில் வந்து ஒரு மாட கோயிலாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் கிழக்கு நோக்கியும் அம்பாள் மேற்கு நோக்கியும் அபிமுகத்தோடு காணக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஆலயத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது என்ன பிரார்த்தனை வேண்டிக்கிட்டாலும் வந்து அது நிறைவேறும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் பதினாறு இதழ் கொண்ட தாமரை போன்ற ஆவுடையார் மீது சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பதினாறு விதமான செல்வங்களும் சித்திக்கும், சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து கிடைக்கும். மகாலட்சுமி இந்த தலத்தில் வழிபாடு செய்ததுனால இந்த ஊர் வந்து லக்ஷ்மிபுரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மேலும் இந்திரன் இந்த தலத்தில் வழிபாடு செய்ததுனால இந்த தலம் வந்து இந்திரபுரி என்றும், முருகபெருமான் வழிபாடு செய்ததுனால இந்த தலம் வந்து கந்தபுரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது.
நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களையும் நீக்கி நமக்கு வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடிய சுவர்ணபுரீஸ்வரர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சிவபெருமானை நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். மகாலட்சுமி அன்னையோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம தொழில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து தொழில் வந்து சரியாக நடைபெறல அப்படின்னா இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க வாழ்த்துவாங்க. அந்த மாதிரி பதினாறு விதமான செல்வங்களையும் வந்து நமக்கு வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து சுவர்ணபுரீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல வந்து முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. முருகபெருமானையும் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ரதி இந்த தலத்தில் வழிபாடு செய்து மன்மதனை வந்து கணவனாக பெற்ற தலம் அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு. அதே மாதிரி மகாலட்சுமி பெருமாளை வந்து திருமணம் செய்து கொண்ட பிறகு தம்பதி சகிதராக இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செய்திருக்காங்க. சிவபெருமானை மதியாது திருப்பரியலூரில் தட்சன் யாகம் நடத்துகிறாரு. இதனை அறிந்த சக்தி தன்னோட கணவனை மதியாது தன்னோட தந்தையை வந்து யாகம் நடத்துகிறாரு. அவர்கிட்ட வந்து நான் முறையிடுறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட வந்து இங்கேருந்து செல்றதுக்கு வந்து அனுமதி கேட்பாங்க. அதற்கு சிவபெருமான் நீ வந்து அந்த யாகத்துக்கு சென்ற அப்படின்னா உனக்கு அவமானம் தான் மிஞ்சும் அப்படின்னு சொல்கிறாரு சிவபெருமான். சிவபெருமான் எவ்வளோ தடுத்தும் கேட்காமல் சக்தி இந்த தலத்திலிருந்து இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருப்பரியலூர் சென்று தட்சன் நடத்தக்கூடிய யாகம் நடைபெறக்கூடிய பகுதிக்கு செல்கிறாங்க. அங்கே சென்றதும் தட்சன் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானை வந்து ரொம்ப அதிகமாக வந்து இகழ்ந்து பேசுகிறாரு. இதனால் சினம் கொண்ட தாட்சாயணி அந்த யாக குண்டத்திலே வந்து விழுந்து தன்னை வந்து மாய்த்து கொள்கிறாங்க. தன்னோட கணவனான சிவபெருமானோட பேச்சை மதிக்காமல் நம்ம வந்து சென்றுட்டோமே அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்த சக்தி வந்து ஒற்றை காலில் தவம் இருந்து சுகந்த குந்தலாம்பிகையாக மாறி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து திருமணம் செய்துக்கிட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தாட்சாயணி வந்து சிவபெருமானோட பேச்சை கேட்காம அந்த யாகம் நடைபெறக்கூடிய பகுதிக்கு வந்து சென்ற இடமாகும். அதன் பிறகு வந்து தான் செய்த தவறுக்காக வருந்தி இங்கே வந்து தவம் செய்து இறைவனோடு இரண்டூர கலந்த தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாங்க. தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகளை சிறந்து வழங்கலாம். தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் சுகந்த குந்தலாம்பிகை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அம்பாள் வந்து மேற்கு நோக்கியும் சிவபெருமான் வந்து கிழக்கு நோக்கியும் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வாங்க அம்பாள் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுகந்தா குந்தலாம்பிகையினை தாட்சாயணியாக வந்து திருப்பரியலூர் சென்று அவமானம் பட்ட பிறகு இந்த ஆலயம் வந்து தவம் இருந்து சிவபெருமானோடு இரண்டோர கலந்த மேனியாக வந்து இங்கே அன்னை வந்து காணப்படுறாங்க. மேலும் இந்த தலத்தில் சாமி அம்பாள் இருவரும் அபிமுகத்தோடு மகிழ்ச்சிகரமாக காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது என்ன வேண்டுதல் வேண்டுனாலும் அந்த வேண்டுதல் வந்து உடனடியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள் வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்கலாம்.
நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஊர் செம்பனார் கோயில், காவேரி தென்கரையில் அமர்ந்த திருத்தலம், நாற்பத்தி ரெண்டாவது பாடல்பட்ட திருத்தலம். சுவாமி பேர் சொர்ணபுரீஸ்வரர், அம்பாள் பேர் சுகந்த குந்தலாம்பிகை. தமிழாக்கமாக திருச்செம்பொன்பள்ளியார் வருவார் கோழியம்மை. எம்பெருமான் கிழக்கு நோக்கி சன்னதி, எம்பெருமாட்டி மேற்கு நோக்கி சன்னதி. மேற்கு நோக்கி சன்னதி அபூர்வ தலத்தில் இது ஒன்று. தட்சண யாகத்துக்கு சுவாமி வீரபத்திரராகவும் அம்பாள் தாட்சாயணியமாக தோன்றப்பட்ட தலம். இந்த ஆலயத்தில் சித்திரை மாதம் சூரிய பூஜை வெகு சிறப்பாக நடைபெறும். பன்னிரெண்டு சூரியர்கள் வழிபட்ட தலம். இந்த தலத்தில் சூரியன், பிரம்மா, விஷ்ணு, குபேரன், ரதி, மன்மதன், இந்திரன், முருகன், கந்தவேல்னு சொல்லி அதில் வரும் கந்தபுரின்னு ஒரு பேர். இப்படியாக இந்திரபுரி, ஸ்கந்தபுரி, லக்ஷ்மி லக்ஷ்மிபுரி அப்படியாக வழங்கக்கூடிய சோழர் காலத்து கோவில் கோச்செங்கட் சோழனால் புனரமைப்பு கட்ட மாடக்கோயிலில் இது ஒன்று. தலவிருட்சம் வில்வம் வன்னி. சித்திரை மாதம் பன்னிரெண்டு சூரியர்களும் பன்னிரெண்டு ஆதித்தர்கள் வழிபட்டதாக சூரிய பூஜை பல ஆலயங்களில் வழிபட்டிருக்கார். மூன்று நாள், ஐந்து நாள், ஏழு நாள் அந்த ஐதீகத்துக்கு தக்க நடைபெறும். இந்த ஆலயத்தில் மாத்திரம் வேர்ல்டுலேயே சொல்லக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிற தலம். சுவாமி சுயம்புமூர்த்தி, அம்பாள் தாட்சாணி இருகரத்தோடு நோக்கி தட்சண யாகத்துக்கு அம்பாள் பிரவேசிப்பதாக ஒரு ஐதீகம் சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட சோழர் கால திருப்பணி, இந்த திருப்பணி நடந்து இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு சுவாமியுடைய திருவருளால் மணிவாசகம் மன்றம் என்பதாக அறுபத்தஞ்சாவது ஆண்டு துவங்கி இன்று வரை நடைபெற்று சீருஞ்சிறப்புமாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த குழுவினுடைய தலைவர்களாக தான் இப்போ உங்களுக்கு சொற்றுடல் கொடுத்தது. அந்த அங்கத்தினர்களாகவும் எல்லோருமாய் இருந்து பல அன்பர்களை சேகரித்து பண உதவி, சரீர உதவி இதெல்லாம் இவங்க பண்ணி சீர்ந்திருப்பமாக இந்த திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகிற ஐயா சொன்னது போல் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை எட்டு டு ஒன்பதரை திருப்பணி நடைபெற்று கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. எல்லோ பெருமக்களும் யாவருக்குமாம் இறைக்குறு பச்சிலைன்னு திருமூலர் சொன்னதுபடி சுவாமிக்கு ஏதாவது கொடுக்கணுங்கிறார். சுவாமிகிட்ட தான் நம்ம வாங்கணும். யாவருக்குமாம் இறைக்குறு பச்சிலை, யாவருக்குமாம் பசுக்குரு பசுருக்குரு யா வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே நல்ல செய்திகளாக வழங்கி நாம் இன்புறுவோம் என்பதாக சொல்லி தங்களால் ஆன நிதி பொருள் உதவிகள்லாம் ஆண்டவன் இடத்துல ஆண்டவனுக்கு கொடுக்கணுமான்னு கேள்வி நம்மளால் நம்ம சம்பாத்தியத்தில் மயா சம்பாதித்தாக பதாக பக்வாக பச்சமானகான்னு வேதம் சொல்கிறது. அந்த மாதிரி நல்ல அறப்பணியில் ஈடுபட்டு அவர்கள் குடும்பங்களும் மென்மேலும் வளர்ச்சி அடைய நாடு செழிப்பு பெற வேண்டுமாக பிரார்த்தித்து சிறப்பிப்புமாக திருச்சிற்றம்பலம்.
இந்த ஊர் மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி சாலை செம்பனார் கோயில், மயிலாடுதுறையிலிருந்து பத்து கிலோமீட்டர் செம்பனார் கோவில், மயிலாடுதுறை நாகப்பட்டினம் ரோட்டில் தரங்கம்பாடி சாலையில் பத்து கிலோமீட்டர் அமைந்த திருத்தலம் செம்பனார் கோவில். மயிலாடுதுறை செம்பனார் கோவில், ஆக்கூர், திருக்கடையூர் இப்படி வழித்தடத்தில் அமைந்த திருத்தலம்.
திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தே தருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானி வனன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானி வனன்றே. திருச்சிற்றம்பலம்.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் செம்பனார் கோயிலில் எழுந்தருளியிருக்கக்கூடியவர் அருள்மிகு மறுவார் கோயில் உடனுறை சொர்ணபுரீஸ்வரர். இந்த திருக்கோயிலுடைய திருப்பணி இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருப்பணி இங்கே இந்த திருக்கோயிலிலே மணிவாசகம் என்ற ஒரு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் துவக்கப்பட்டு அறுபது ஆண்டுகளை கடந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடியது. இந்த மணிவாசகம் என்ற அன்பர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ரெண்டாயிரத்தி ஏழு ஆகிய ஆண்டுகளிலே கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு பிறகு மூன்றாவது முறையாக தமிழக அரசினுடைய ஆணைக்கு இணங்க எங்களுக்கு இந்த கும்பாபிஷேகத்தை செய்ய அனுமதி அளித்துள்ளார்கள். அதன்படி இந்த திருப்பணியை ஏற்று இங்கே செய்கிறோம். இந்த திருப்பணி என்பது காலத்தால் அழியாதது. இந்த குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் கருங்கல் ஆலயம். இந்த கருங்கல்லை பழமை மாறாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக மிகுந்த சிறப்போடு சிரத்தையோடு எங்கள் மன்ற தலைவராக இருந்த திரு ரத்தனசாமி உடையார் அவர்களுடைய பெருமுயற்சியின் காரணமாக இங்கே அந்த திருப்பணி சிறப்பாக செய்யப்பட்டது. இந்த திருப்பணி பொதுமக்களுடைய நன்கொடையால் முழுதும் இயங்கப்பட்டு வருகிறது. இங்கே இந்த ஆலயம் நாற்பத்தி தென்கரை ஆலயத்திலே நாற்பத்தி ரெண்டாவது ஆலயம். பிரம்மா, அகத்தியர், மகாலட்சுமி போன்றவர்களெல்லாம் பூஜித்த தலம். இந்த வேறு எங்கும் காண முடியாத அளவிற்கு இங்கு இறைவன் திருவரு பீடத்திலே தாமரை வடிவம் ஆயிரத்தி எட்டு தாமரை வடிவங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். அது ஒரு பெரிய சிறப்பு. இங்கே இங்கே தமிழகத்திலே பல்வேறு இடங்களிலே இந்தியாவிலே சூரிய பூஜைகள் நடைபெறும். பத்து தினங்களுக்கு மேல் நடைபெறாது. ஆனால் இந்த ஆலயத்தில் பனிரெண்டு நாட்கள் நடைபெறும். அதோடு தல விருட்சத்திற்கும் பக்கத்திலே புதிதாக சேஷாதேவிக்கு ஆலயம் கட்டப்பட்டு உள்ளது. இந்த திருப்பணியிலே பங்கு கொண்டு சிறப்பித்து எல்லா நலன்களும் பெற எல்லா சிவனடியார்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இந்த திருக்கோயிலினுடைய கும்பாபிஷேகம் இம்மாதம் இருபத்தி ரெண்டாம் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற உள்ளது. பதினெட்டாம் தேதியிலிருந்து யாகசால பூஜைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாளை என்ன செய்வோம், இன்று என்ன செய்வோம் என்று ஏங்கிக் கொண்டுதான் இந்த திருப்பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்று ஒருவரும் நாளை ஒருவருமாக எங்களுக்கு சொர்ணபுரீஸ்வரர் அனுப்பி கொண்டுதான் உள்ளார். அவர் அருளாலே அவரை வணங்கி இந்த திருப்பணிகளை மேற்கொ மேற்கொண்டிருக்கிறோம். இதை கண்ணுற்று பார்க்கின்ற அனைவரும் தங்களால் முடிந்ததை இந்த திருப்பணியிலே பங்கு கொண்டு கொண்டு சிறப்பிக்க வேணுமாய் இந்த திருப்பணிக்குழுவின் மூலம் தங்களை எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த திருக்கோயிலில் சொர்ணபுரீஸ்வரரை கும்பிட்டா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த மணிவாசக மன்றத்தால் நடத்தப்படுகின்ற இந்த விழா, இந்த மணமே இந்த விழா மேடையில் ஒருவர் இங்கு வருவாரேயானால் அவர் அடுத்த முறை வரும்பொழுது பல்வேறுபட்ட உயர்நிலையில் உள்ள பதவிகளை அடைவார். அதற்கு ஏற்ப இந்த திருக்கோயிலிலே புதிதாக கோச்செங்கட் காலத்துக்கு பிறகு புதிதாக கொடிமரம் கருங்கல்லால் செய்து மிகவும் உயரமான இருபத்தெட்டு அடி அளவிலே ஒரு கொடிமரம் செய்யப்பட்டுள்ளது. விரைவிலே அதற்கு தங்க கவசமும் செலுத்தப்பட்டுள்ளது. இங்கு செய்ய வேண்டிய அனைத்து பணிகளையும் மணிவாசக மன்றம் செம்மையுற செய்திருக்கிறது. பல அன்பர்களுடைய உதவியால் இன்னும் எங்கள் இந்த கும்பாபிஷேகத்தை நாங்கள் வெற்றிகரமாக இறைவனுக்கு செய்வதற்கு அன்பர்கள் அனைவரும் பொருளாகவும் நிதியாகவும் கொடுத்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஆலயம் திருஞான சம்ம சம்பந்த சுவாமிகள் மற்றும் அப்பர் அப்பர் சுவாமிகளால் சுவாமிகளால் பாட பாடல் பெற்ற திருத்தலமாகும். காவிரியினுடைய தென்கரையில் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தலமாக வணங்கப்படுகிறது.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அதே மாதிரி திரு அச்சயலிங்கம் தலைவர் அவர்களும் இந்த ஆலயத்தோட திருப்பணிகள் குறித்து நமக்கு வந்து எடுத்துரைச்சாங்க. அது எல்லாத்தையுமே வந்து கேட்டுக்கிட்டோம். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நால்வர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நால்வர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
திருமால் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்திருக்காரு. அதனால் பார்த்தோம் அப்படின்னா எம்பெருமான் நாராயணன் வந்து இந்த இடத்துல அருள் பாலிக்கிறாரு. நாராயணனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா முருகபெருமான் வந்து காணப்படுவார். இந்த தலத்தில் முருகபெருமான் பார்த்தோம் அப்படின்னா சற்று வித்தியாசமான அமைப்பில் காணப்படுவார். அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. அர்த்தநாரீஸ்வரரை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அர்த்தநாரீஸ்வரரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அடுத்ததாக முருகபெருமானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சிவனின் சொல் கேட்காமல் பார்வதி தன்னோட தந்தை நடத்தக்கூடிய யாகத்துக்கு செல்கிறாங்க. இதனால் சிவன் வந்து பார்வதி வந்து தன்னோட சேர்த்துக்கிறதுக்கு வந்து மறுக்கிறாரு. உடனடியாக முருகபெருமான் சிவபெருமானோட வடிவில் தன்னோட தாய்க்கு வந்து நல்ல போதனைகளை வந்து எடுத்துரைக்கிறாரு. இதனால தான் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானோட கையில் வந்து அச்சய மாலையோடு வந்து காட்சியளிக்கிறாரு. தனது தாய்க்கு சிவபெருமானோட ரூபத்தில் நல்ல போதனைகளை வழங்கிய முருகபெருமானா இந்த ஆலயத்தில் வந்து முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. அடுத்ததாக மகாலட்சுமி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. வாங்க மகாலட்சுமி அன்னை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னையை வெள்ளிக்கிழமையில் வந்து நாம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். சகல விதமான ஐஸ்வர்யங்களும் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். கஜலட்சுமி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மகாலட்சுமி வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து ஏற்படக்கூடிய பண பிரச்சனைகள் அனைத்து நீங்கும், கடன் உபாதைகள் அனைத்து நீங்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான வில்வ மரம் வந்து காணப்படுது. வில்வ மரத்துக்கு அருகிலேயே வில்வநாதர் வந்து காணப்படுறாரு. இந்த வில்வ மரத்துக்கு பின்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஜேஷ்டாதேவி அன்னை வந்து காணப்படுறாங்க. இந்த ஜேஷ்டாதேவி அன்னையை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி அன்னை வந்து நமக்கு வழங்கிய செல்வங்கள் வந்து நம்மை விட்டு நீங்காமல் வந்து காணப்படும். சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த ஜேஷ்டாதேவி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வரக்கூடிய பணம் வந்து நம்மிடமே வந்து தங்கக்கூடிய அமைப்பு வந்து ஏற்படும். மேலும் வந்து சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஆற்றலை வந்து இந்த ஜேஷ்டாதேவி அன்னை வந்து நமக்கு வந்து வழங்குவாங்க. ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மகாலட்சுமி அன்னையோட சகோதரியான ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். மேலும் இந்த அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது விபத்து இல்லாத பயணம் வந்து நமக்கு வந்து அமையும். வாகனத்தில் செல்றதுக்கு முன்னாடி இந்த அன்னையை வழிபாடு செய்துட்டு நம்மளோட பயணத்தை தொடங்கும் பொழுது விபத்து இல்லாத பயணம் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். பொதுவாக ஒரு சிவாலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் தான் வந்து சூரிய வழிபாடு நடைபெறும். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து பன்னெண்டு நாட்கள் வந்து சூரிய வழிபாடு நடைபெறுறது ஒரு தனி சிறப்பு. சித்திரை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் வந்து சூரிய பகவான் வந்து வழிபாடு செய்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவர் வந்து அருள்பாலிக்கிறாரு. இந்த பிரம்மதேவரை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தே வந்து திருத்தி அமைக்கப்படும். பிரம்மதேவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக துர்க்கை அன்னை வந்து அருள்பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த துர்க்கை அன்னை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும்.
துர்க்கை அன்னை ராகு பகவானோட அதிதேவதை அப்படிங்கிறதுனால துர்க்கை அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது ராகு புத்தி, ராகு திசையால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும், நல்லதே வந்து சித்திக்கும். மேலும் வந்து வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் அப்படின்னா இந்த துர்க்கை அன்னையை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். துர்க்கை அன்னையை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. வாங்க சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருப்பணிகள்லாம் நடைபெற்று முடியக்கூடிய தருவாயில் வந்து இருக்கிறது. ஆலயத்தோட திருப்பணிக்கு தங்களாலான கைங்கரியங்களை வந்து செய்து எல்லாம் வல்ல சிவபெருமானோட அருளுக்கு வந்து பாத்திரமாகுது கேட்டுக்கிறேன். இந்த இடத்துல வந்து சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். விருத்தாசுரன் அப்படிங்கிற அசுரனை வந்து சம்காரம் செய்கிறதுக்காக இந்திரன் இந்த தலத்தில் வழிபாடு செய்து வஜ்ராயுதம் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் முருகப்பெருமானும் வந்து அசுரர்களை வந்து சம்காரம் செய்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செய்திருக்காரு. வருகின்ற இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் வந்து நடைபெற இருக்கிறது. ஆன்மீக அன்பர்களும் சிவனடியார்களும் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுவர்ணபுரீஸ்வரரோட அருளுக்கு வந்து பாத்திரமாகுமாறு கேட்டுக்கிறேன். சுவாமி அம்பாள் இருவரும் அபிமுகத்தோடும் சுவாமி பார்த்தோம் அப்படின்னா பதினாறு இதழ்கள் கொண்ட தாமரை உடைவ ஆவுடையார் மீது அருள் பாலிக்கிறதுனால இந்த தலத்தில் நம்ம என்ன வழிபாடு வேண்டிக்கிட்டாலும் அது வந்து உடனடியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. மேலும் வந்து நமக்கு வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.